கடந்த அரசு ஆண்டுக்கு ஒரு முறை ஒத்திவைத்தது. ஆனால் கழக அரசு வந்ததுக்கு பிறகு மறு உத்தரவு வரும் வரை கிடைக்காது என்பது நியாயம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாததல்ல. மிக விரைவில் இந்த நிதிநிலையை சீரடைந்த பிறகு நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து திரும்பணும் அப்படின்னார். நாங்களும் இப்போ ஜாக்டோஜியோவில் பேசினோம். கடந்த பத்தாண்டுகளில் பேசாத முதல்வர் அல்லது பத்தாண்டுகளுடைய கோரிக்கை இன்றைக்கு ஒவ்வொன்றாக அறிவிக்கலாம் கூட எங்களுடைய அகவிலைப்படி போன்ற பல்வேறு அம்சங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஜாக்டோஜியினுடைய மாநாட்டில் பங்கேற்று எங்களுக்கு ஒரு உறுதியை சொன்னார். நான் உங்களுடைய கோரிக்கையில் மறக்கலை, மறைக்கலை, மறுக்கவும் இல்லைன்னார். அதை நாங்கள் இன்றைக்கும் சொன்னோம். நீங்கள் சொன்ன அந்த மறக்கலை, மறைக்கலை, மறுக்கலைங்கிறத இன்னும் நாங்கள் மறுக்கலை. ஆனால் மறுக்காமல் பண்ணணுன்ற ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம். நிச்சயமாக நாம் பண்ணாமல் யார் பண்ண போகிறது, நம்பிக்கையோடு இருங்க, மிக விரைவில் பண்ணணும். அப்போ அந்த அடிப்படையில் ஜாக்டோஜியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இவ்வளோ நேரம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணதில் மீண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஒரு வேண்டுகோளை விடணுன்றோம். மாண்புமிகு முதல்வர் எங்களை நம்பி அப்படி சொன்னதை நிச்சயமாக ஒரு முதல்வர் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கையில் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்ற அந்த நம்பிக்கை நீர்த்து போகவில்லை. நிச்சயமாக நம்புகிறோம், நிச்சயமாக நீங்கள் வழங்குகின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் கடந்த முறை மூன்று அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய போது எங்களுடைய அகவிலைப்படி நிலுவையோடு வங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் பத்தொன்பதாம் தேதி இந்த பட்ஜெட் கூட்டத்தோடு முடிகிறதுக்கு முன்னதாக அறிவிப்புகள் ஏதேனும் அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு முதல்வருடைய வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாளை நடக்கக்கூடிய ஒரு அடையாள வேலைநிறுத்தத்தை நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக ஒத்திவைத்து மீண்டும் முதல்வரோடு பேச்சுவார்த்தை நடத்தி உரிமைகளை மீட்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நாளைய போராட்டம் ஒத்திவைப்பதென முடிவெடுத்திருக்கிறோம்.
இருபத்தாறாம் அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து சொல்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.